வணக்கம் ஆன்மீக அன்பு சிஷ்யமார்களே. இப்பொழுது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற எந்திரம் வந்து அடிக்கடி பெண்களுக்கு கரு கலைந்து அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டிருப்பவர்களுக்கான இது ஒரு எந்திர மந்திர சூட்சும முறை. இது யட்சினி பிரயோக முறை. இது யட்சினி விஷயம் என்ற நூலில் இருக்கிறது. எனது மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இந்த கரு கலையாமல் இருக்க சுகப்பிரசவம் நடக்க இந்த எந்திர மந்திர பிரயோக முறை. இப்போ இது மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கணும். நீள்வட்டத்தில் கோடு போட்டு மேலே இருந்து கீழே, இருந்து கீழே, இந்த மாதிரி மூணு சக்கரம் வரைந்து இந்த இடம் இல்லை, இது வந்து இங்கே லாஸ்ட்டில் வர வேண்டியது தான் நம்ம இங்கே போட்டுட்டோம். அதனால் இதுக்கு இல்லை, இந்த தப்பு நீங்கள் பண்ணிடக்கூடாது. இது மீண்டும் மீண்டும் இது இல்லை, அந்த லாஸ்ட்லேயும் அந்த லாஸ்ட்லேயும் இருக்கிறது மட்டும்தான் சக்கரம் எந்திரம். இதில் வந்து குரோம் ஹரிம் குரோம் ஹரிம் குரோம் ஹரின்னு எழுதிக்கிங்க. இதில் ஹரிம் ஹம் ஹரிம் ஓம் ஹரிம் அவ்வளோதான். இதில் எழுத தேவையில்லை. இதில் குரோம் ஹரிம் குரோம் ஹரிம் குரோம் ஹரிம் இதில் எழுதணும். இதை தான் நான் கீழே எழுதியிருக்கேன். ஹரிம் ஹம் ஹரிம் இந்த லாஸ்ட்டில் எப்படி இருக்கோ அது மாதிரி தான் இங்கே எழுதணும். இந்த கோடு போட்டு அடிச்சிருக்கிறது இல்லை. நம்ம தனிப்பட்ட முறையில் எழுதணும்னா எழுதிக்கலாம். இப்போ இதுக்கான மந்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓம் அஸ்ய சுகப்பிரசவம் சீக்கிரமேவே அனாயாசன குரு குரு சுவாக. இதான் மந்திரம். ஓம் அஸ்யா சுகப்பிரசவம் சீக்கிரமேவே அனாயாசன குரு குரு சுவாக, இது மந்திரம். இந்த கீழே எழுதிருக்க பாருங்க, அந்த மாதிரி தான் இருக்கணும் முழுசாகவே. அதனால் இந்த எந்திரத்தை என்ன பண்ணுறீங்க, நீங்கள் எழுதி ஒரு பூஜா பத்திரம் அல்லது பனை ஓலை அல்லாட்டி ஏதாவது ஒரு எந்திரம் காப்பரில் கூட நீங்கள் எழுதி இதுக்கு தேவையான படையல் முறைகள் போட்டு இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் ஓம் அஸ்யா சுகப்பிரசவம் சீக்கிரமேவே அனாயாசனை குரு குரு சுவாக ஓம், இது வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் கரெக்டாக நீங்கள் சொல்லணும். ஒரு ஆயிரத்தெட்டு உரு ஏற்றுங்க, தூபதீபம் காமிங்க, அன்னாகாரம் சாப்பாடு ரெண்டு பேருக்கு தானம் பண்ணுங்க, அவ்வளோதான் போதும். இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி பாருங்கள். இது வந்து அவ்வளோ ஒரு சூட்சுமமான முறை. மற்ற நாம் இதுக்கு முன்னாடி கொடுத்ததை விட இந்த யட்சினி பிரயோக முறை வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அதனால் தயவுசெய்து இந்த எந்திரத்தை பயன்படுத்தி குழந்தை இல்லாத தாய்மார்கள், கரு கலைந்து அதிலிருந்து குழந்தை இல்லாதவர்கள், கரு அடிக்கடி நிற்காமல் போயிட்டுருக்கிறது, இப்படி நிறைய ஏமாற்றங்களை சந்தித்திருக்கக்கூடிய தாய்மார்கள் நீங்கள் இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி பண்ணிக்கலாம். இது என்னுடைய சிஷ்யமார்களும் உங்களை தேடி வர வாடிக்கையாளர்களுக்கு இந்த பிரயோக முறையை செய்து கொடுத்து எளிய முறையில் காணிக்கை இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் காணிக்கை அதிகம் வாங்கக்கூடாது. இது ஒரு சமூக நோக்கத்தோடு இது செய்யக்கூடிய ஒரு சூட்சும முறை. தாய்மார்கள் எவ்வளவோ அவல நிலையை சந்திச்சு தான் வருவாங்க. அதனால் இந்த எந்திரத்தை எழுதி குறைந்த காணிக்கை, அந்த படையல் முறைக்கு மட்டும் காணிக்கை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு செய்து கொடுங்க, மிக சிறப்பாக இருக்கும். உங்கள் பேர் விளங்குற மாதிரி இருக்கும். நிச்சயமாக நான் வணங்கக்கூடிய என் காளி தாய், என்னுடைய ஐயன் முனீஸ்வரன், சிவன், இப்படி பிரபஞ்ச சக்தியோடு இணைந்திருக்கக்கூடிய சகல தெய்வ தேவாதைகளையும் சாட்சியாக வச்சு சொல்கிறேன். இந்த பிரயோக முறை அவ்வளோ ஒரு நூறு சதவீதம் வேலை செய்யக்கூடிய விஷயந்தான் இது. கருகலையாமல் இருக்க சுகப்பிரசவம் நடக்க தர்மயுத்த சேனல் மற்றும் நம்மளுடைய மயானகாளி மந்திராலயம் சேனல் ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை பண்ணுங்கள். பெல் ஐக்கானை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா மட்டும்தான் வீடியோ தொடர்ந்து வந்துகிட்ருக்க மாணவர்களே, சிஷ்யமார்களே, தொடர்ந்து என்னோடு இணைந்திருங்கள். மேலும் இது போன்ற ஒரு இன்னல்களை அனுபவித்து வரக்கூடிய தாய்மார்கள், பொதுமக்கள், மாணவர்கள், அப்புறம் சட்ட ரீதியான வழக்குகளை சந்தித்து கொண்டிருப்பவர்கள், இன்னும் சொல்ல போனால் உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள், சொத்து பிரச்சனை, வீடு மனை பிரச்சனை, வீடு நிற்காத வீடு, நிலம், வாகனம் எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கான சூட்சும முறை செய்து கொடுத்து நூறு சதவீதம் வெற்றி கண்டிருக்கிறேன். அதில் அதாவது ஒரு விஷயத்தை நாம் சொல்லி செய்து கொடுக்குறோம், அதுக்காக நம்ம காணிக்கை வாங்கிட்டோம். ஆனால் அந்த மக்கள் ஆர்வ கோளாறுனால என்ன பண்ணுறாங்க, நான் உனக்கு இவ்வளோ கொடுத்துட்றேன், இதை விற்றுட்டா அவ்வளோ கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு சொல்லி இல்லாத ஒரு நினைவையும் நம்மளுக்கு தூண்டுறாங்க. அது தவறு. காணிக்கை என்னமோ செய்முறை என்னமோ அதோட போங்க. உங்களுடைய நிலம், உங்களுடைய பொருள், நீங்கள் விற்றா நீங்களே எடுத்துக்க வேண்டியது தான். அதை எங்களை மாதிரி சாமியாருங்களுக்கு கொடுத்து சபலப்படுத்தக்கூடாது. அது தேவையும் இல்லை. அப்படி தான் ஒருத்தர் என்ன பண்ணார், இடம் ரெடி பண்ணி கொடுத்தேன், ஏழு நாளில் விற்று போச்சு, ஆறு மாதம் வரலும் விற்றதே சொல்லாமல் மூடி மறைச்சார். ஆனால் எங்களுக்கு தெரியும் அதை விற்றுச்சுன்னு. ஏன்னா நாங்கள் வந்து எப்பவும் இரண்டரை இறைவனோடு கலந்துருக்கக்கூடிய ஆன்மாக்கள் நாங்கள். எங்களுக்கு வந்து தெரியும் எது நடக்கும் எது நடக்காதுன்னு. அதனால் இதை பயன்படுத்திக்கங்க. நன்றி, நன்றி, நன்றி. சிவாய.